வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். நிராகரிக்கப்பட்டது முன்பிணை, கைதானார் தேசபந்து தென்னகோன். சிறையில் நித்திரையின்றி தவிக்கும் ராஜபக்சவின் அண்ணன் மகன், நீதிமன்றில் விடுக்கப்பட்ட கோரிக்கை. யாழ் விமான நிலையத்தை வினைத்திறனாக்க முயற்சி, மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க திட்டம், சபையில் வெளியான தகவல். பேலியகொட படுகொலை பின்னணியில் கஞ்சிப்பானை இம்ரானின் குழுவா, சந்தேகம் எழுப்பும் போலீசார். திருடப்பட்ட கோப்பில் அனுரவின் முதலீட்டு விவகாரம், விசாரணையில் சிக்கிய அல்லோலுவவின் கதை. குழந்தை பெற்றெடுக்கும் மனித உருவ ரோபோக்கள், சீன விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பு. உள்நாட்டு செய்திகள். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். 2022 மே மாதம் 9ஆம் திகதி காலிமுகத்திடல் மற்றும் அலரி மாளிகைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பில் தாம் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணை வழங்குமாறு அவர் நீதிமன்றை கோரியிருந்தார். எனினும் அவரது முன்பிணை கோரிக்கை கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவினால் இன்று நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ தூக்கமின்மையால் அவதிப்படுவதாகவும் எனவே அவரது உடல்நிலைக்கு மருத்துவ உதவி தேவைப்படுவதாகவும் கொழும்பு நீதவான் நீதிமன்றிற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்தை ஊழல் மற்றும் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்ஷ நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணையின் போது ராஜபக்ஷவின் சட்டத்தரணிகள் தூக்கமின்மைக்கு மருத்துவ உதவி வழங்கப்படாவிட்டால் அவர் உயர் இரத்த அழுத்தத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அது மரணத்திற்கு வழிவகுக்கும் என்றும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இந்த ஆண்டு அக்டோபரில் பக்கிங்காம் சயர் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பின் முதலாம் ஆண்டு பரீட்சையை ராஜபக்ச எழுதவிருப்பதாகவும் சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். எனவே தனது கட்சிக்காரரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைப்பது அவர் பரீட்சைக்கு வருவதற்கான வாய்ப்புகளை பாதிக்கக்கூடும் என்றும் பிணை வழங்குவதை தீர்மானிப்பதில் இதை ஒரு முக்கிய காரணியாக கருதுமாறும் நீதிமன்றத்தில் அவரது சட்டத்தரணி கோரியுள்ளார். எவ்வாறாயினும் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு கொழும்பு நீதவான் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் படிப்படியாக வணிக திட்டத்துடன் மேம்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றத்தில் உறுதியளித்தார். வடமாகாணத்திற்கு அதிக அளவில் வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய வகையில் காணப்படும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவது ஏன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார்.
இவ்வாறான பின்னணியில் பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் இரண்டாங்கட்ட அபிவிருத்தி காலம் தாழ்த்தப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா?
இதற்கு பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க,
දැනටත් අපි පලාලි එයාපෝට් එකට එම්බාකේෂන් ෆී එක කටුනායක අය කරන මුදල අය කරන්නේ නැහැ. ඊට අඩුවෙන් තමයි අය කරන්නේ. එය තවත් අඩු කරන්න පුළුවන්. නමුත් අප එය අඩු කිරීමෙන් පමණක්ම ගරු කතානායකතුමනි මේ ගුවන්තොටුපළේට එන මගින් ප්‍රමාණය වැඩිවන්නේ නැහැ. එය එම නිසා තමයි අපි යෝජනා කරන්නේ මේ මම මේ පිළිබඳව ශක්‍යතා අධ්‍යයනයක් කරලා තමයි අපිට මේක පිළිබඳ මේක විශාල පරිමාණයක ගරු මන්ත්‍රීතුමා බලාපොරොත්තු වෙන යෝජනා කරන මට්ටමේ සංවර්ධනයකට යා හැකි වෙන්නේ.
பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தற்போது நாள்தோறும் சென்னை மற்றும் திருச்சி விமான நிலையங்களுக்கு சேவை முன்னெடுக்கப்படுகிறது. இதில் பயணிப்பவர்களின் எண்ணிக்கை 70ஆக வரையறுக்கப்பட்டுள்ளது. இங்கு பயணிகளுக்கான முழுமையான வசதிகள் செய்து கொடுக்கப்படாவிட்டாலும் தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. இந்த விமான நிலையத்தின் வருமானம் தொடர்பில் குறிப்பிட்டால் 2021ஆம் ஆண்டில் வருமானம் இல்லை, 41 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. 2025இல் 5 மில்லியன் வருமானம், ஆனால் செயற்பாட்டு நஷ்டம் 82 மில்லியனும், 2023ஆம் ஆண்டில் 152 மில்லியன் ரூபாய் லாபமும் இருந்தது. 2024இல் 286 மில்லியன் ரூபாய் வருமானமும் செயற்பாட்டு லாபமாக 76 மில்லியன் ரூபாவும் இருந்தது. அத்துடன் 2025 ஜூலை வரையில் 197 மில்லியன் ரூபாய் வருமானமும் செயற்பாட்டு லாபமாக 67 மில்லியன் ரூபாவும் கிடைத்துள்ளது. இந்த விமான நிலையத்தில் 182 ஊழியர்கள் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். அதேபோல் பலாலி சர்வதேச விமான சேவைகளை ஆரம்பிப்பதாக இருந்தால் ஓடுபாதை, நுழைவுப்பாதை, தரிப்பிடம் போன்ற ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதோடு மேலதிக காணிகளையும் சுவீகரிக்க வேண்டும். ஆகவே இது தொடர்பான சாத்தியப்பாடுகளை ஆராய்ந்து மேலதிக தகவல்களை கூற முடியும். அத்தோடு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தால் பெருமளவு நிதியை பயன்படுத்தும் மத்தள விமான நிலையத்தை போலல்லாமல் யாழ்ப்பாண விமான நிலையத்தை ஒரு வினைத்திறனாக மாற்ற உறுதியாக இருப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அத்தோடு எதிர்காலத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்திற்கு விமான நிறுவனங்களை ஈர்ப்பதற்காக விமான போக்குவரத்து கட்டணத்தை மேலும் குறைப்பது குறித்தும் அரசாங்கம் பரிசீலிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பேலியகொட மீன் சந்தையை சுற்றி பதற்றத்தை ஏற்படுத்திய பாதாள உலக கும்பல் தலைவர் பழனி ரமேஷின் நிதி ஒப்பந்தத்தின் பெயரில் ஞானரத்ன மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருந்த போது நபர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பாதாள உலக கொலையாளிகள் இருவர் பிரபு என்ற நபரை சுட்டுக் கொன்றதோடு மற்றொருவரை பலத்த காயப்படுத்தி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று காலை நடந்த இந்த தாக்குதலின் இலக்கு பாதாள உலக தலைவர் புக்குடு கண்ணாவின் கும்பலின் நெருங்கிய சகா என்பது போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புக்குடு கண்ணாவின் பிரிவினருக்கும் பழனி ரமேஷின் பாதாள உலக கும்பலுக்கும் இடையில் நீண்ட காலமாக நிலவும் பகை இந்த தாக்குதலுக்கு வழி வகுத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதற்கு தேவையான வாடகை துப்பாக்கி ஏந்திய நபர்களை நியமித்து தாக்குதலை வழிநடத்தியது கஞ்சிப்பானை இம்ரானின் குழுவாக இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தாக்குதலில் கொல்லப்பட்ட பிரபு 2022ஆம் ஆண்டு வெள்ளே சாரங்கவின் மைத்துனரின் கொலைக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். இதன் பின்னர் பாதாள உலக கும்பலின் இலக்காக மாறிய 40 வயது பிரபு பேலியகொட மீன் சந்தையில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்துள்ளார். நேற்று காலை மீன் சந்தைக்கு எதிரே உள்ள ஒரு கடையில் உணவு வாங்க வந்தபோது துப்பாக்கிதாரிகளால் அவர் தாக்கப்பட்டார். மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிதாரிகள் பிரபுவை T56 ரக துப்பாக்கியால் சுட்டதில் அவர் படுகாயமடைந்தார். துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் மீன் சந்தை வளாகத்திற்கு முன்னால் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பேலியகுடையைச் சேர்ந்த ஒருவரும் காயமடைந்தார். தாக்குதல் நடந்த நேரத்தில் பேலியகொட பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டதால் CCTV கருவிகள் இயங்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனவே தாக்குதலின் எந்த காட்சிகளையும் பெற முடியவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று மதியம் பிரபு உயிரிழந்ததாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் குறித்து தகவல் கிடைத்த உடனேயே பேலியகொட குற்றப்பிரிவு பணிப்பாளர், தலைமை போலீஸ் ஆய்வாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். தாக்குதல் நடந்த இடத்திலிருந்து பல வெற்று T56 ரக தோட்டா உரைகளை போலீசார் மீட்டுள்ளனர். தாக்குதலுக்கு பிறகு அங்கு விழுந்த பல T56 தோட்டா உரைகளை தாக்குதல்தாரி எடுத்துச் சென்றதாக போலீசார் கூறியுள்ளனர். இதன் பின்னணி குறித்து போலீசார் மற்றும் குற்றப்பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மக்கள் தொடர்பு பணியாளர் நாயகம் துசித்த அல்லோலுவ சட்டத்தை மீறி மறைந்திருந்த போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் குறித்து CCD என அழைக்கப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு நீண்ட விசாரணை நடத்தி 10 பேரை கைது செய்துள்ளது. இந்நிலையில் துசித்த அல்லோலுவ அப்போது அளித்த வாக்குமூலங்கள் முரண்பாடாக இருப்பதாகவும் CCD தெரிவித்துள்ளது. துசித்த அல்லோலுவவிடமிருந்து திருடப்பட்டதாக கூறப்படும் கோப்பில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரேக்கத்தில் உள்ள ஒரு கப்பல் நிறுவனத்தில் பாரிய அளவில் முதலீடு செய்திருப்பது குறித்த முக்கியமான தகவல்கள் இருப்பதாக அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இதுவரை நடந்த எந்த ஒரு விசாரணையிலும் அத்தகைய கோப்பு திருடப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை என CCD நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அல்லோலுவ பயணித்த காரும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் சென்ற அதே திசையில் எந்த பயமோ சந்தேகமோ இல்லாமல் பயணித்ததை கண்காணிப்பு கருவிகள் கண்டறிந்துள்ளதாகவும் அதன்படி அவர் இந்த குற்றத்தை செய்த குற்றவாளிகளுடன் இணைந்துள்ளாரா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் CCD நீதிமன்றத்தில் மேலும் தெரிவித்துள்ளது. சம்பவம் நடந்த நாளில் அல்லோலுவ பயன்படுத்திய கையடக்க தொலைபேசியை விசாரணைக்காக CCDயிடம் ஒப்படைக்குமாறு கூறப்பட்ட போதிலும் விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் சீரியல் எண் மாற்றப்பட்ட மற்றொரு தொலைபேசியை CCDயிடம் அல்லோலுவ ஒப்படைத்துள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் தனது தொலைபேசி காணாமல் போனதாக அல்லோலுவ CCDயிடம் தெரிவித்த போதிலும் தொடர்புடைய தொலைபேசியின் பகுப்பாய்வு அறிக்கையின்படி சம்பவத்திற்கு பிறகு வைத்தியசாலையில் இருந்த போதும் அவர் அதே தொலைபேசியை பயன்படுத்தியிருந்ததற்கான ஆதாரங்கள் தெரிய வந்துள்ளதாக CCD நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. அவர் வேண்டுமென்றே தொலைபேசி காணாமல் போனதாக பொய்யாக கூறி விசாரணையை தவறாக வழிநடத்தும் நோக்கத்துடன் சீரியல் எண் மாற்றப்பட்ட புதிய தொலைபேசியை விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தார் என்று CCD மேலும் கூறியுள்ளது. மேலும் 2022 ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றவுடன் சமன் ஏக்கநாயக்க ஜனாதிபதியின் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனேயே நியமிக்கப்பட்ட அடுத்த பதவி துசித்த அல்லோலுவ ஜனாதிபதிக்கான மக்கள் தொடர்பு இயக்குனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அடர்ந்த காடுகள் மற்றும் பரந்த வயல்வெளிகளின் மத்தியில் மனிதனுக்கும் யானைகளுக்கும் இடையே மிகப்பெரிய போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டுள்ளது. இதனால் கடந்த 2022 438 யானைகளும் 145 மனித உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. கடந்த 2023 470 யானைகள் உயிரிழந்துள்ள நிலையில் 160 மனிதர்களும் தமது உயிர்களை இழந்துள்ளனர். அதேபோன்று கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் 380 யானைகள் உயிரிழந்துள்ள நிலையில் 154 மனித உயிரிழப்புகளும் நிகழ்ந்துள்ளன. இந்த யானைகள் இயற்கையாக உயிரிழப்பதை விட துப்பாக்கிச்சூடு, மின்சாரம், ரயில் மோதல் மற்றும் வெடி விபத்துகளினால் அதிகமாக உயிரிழக்கின்றன. யானைகள் உயிரிழப்பது இலங்கையில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள யானைகளின் எண்ணிக்கையை குறைத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்காலத்தில் யானை என்பது கதையில் வரும் கதாபாத்திரமாக மட்டும்தான் இருக்கும் என பல்வேறு சமூக ஆர்வலர்களும் தமது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்த நிலைமைக்கு யார் காரணம்? யானைகளா இல்லை மனிதர்களா என்றால், யானைகள் உருவாக்கிய காட்டை மனிதன் அழிப்பதும், மனிதன் உருவாக்கிய வீடு, விவசாய பூமி உள்ளிட்ட உடைமைகளை யானை அழிப்பதும் தான். ஆனால் கொலைக்கு கொலை தீர்வாகாது. இந்த நிலைமை மாற வேண்டுமென மாத்தளை ரொட்ராக்டர்ஸ் குழுவானது Rare Sri Lanka and human elephant co existence ஃபவுண்டேஷனுடன் சேர்ந்து புதிய முயற்சி ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். அதன்படி மதவாசியில் யானைகளால் பாதிக்கப்பட்ட குழு ஒன்றை அழைத்து அவர்களுக்கான விழிப்புணர்வு திட்டங்களை மேற்கொண்டதோடு யானைகளை பார்வையிடுவதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டது. மாத்தளை ரொட்ராக்டர்ஸ் இணை சேர்ந்த இளைஞர் யுவதிகள் 2019ஆம் ஆண்டிலிருந்து இது போன்ற சமூக சேவைகளை செய்து வருவதோடு இனியும் இது போன்ற பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள் என குறித்த குழுவின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். வெளிநாட்டு செய்திகள். கர்ப்பம் தரித்து 10 மாதங்கள் குழந்தையை சுமந்து பிரசவிக்கக்கூடிய மனித உருவ ரோபோக்களை சீன விஞ்ஞானிகள் உருவாக்கி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் பலவும் தகவல் பகிர்ந்துள்ளன. சிங்கப்பூரில் உள்ள நான்யாங் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த வைத்தியர் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வாளர் ஜாங் கெஃபெங் தலைமையிலான குழு உலகின் முதல் கர்ப்ப ரோபோவை உருவாக்கி வருகிறது. சீன ஊடக அறிக்கைகளின்படி கர்ப்ப ரோபோக்கள் தற்போது கிடைக்கும் இன்குபேட்டர்களுடன் தொடர்புடையவை அல்ல. இந்த கர்ப்ப ரோபோக்கள் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் செயற்கையாக உருவாக்கப்பட்ட கருப்பையை கொண்டுள்ளன. செயற்கை அம்னோட்டிக் திரவத்தால் நிரப்பப்பட்ட இந்த செயற்கை கருப்பை மனித கருப்பை போலவே செயற்படுகிறது. நிஜ வாழ்க்கையில் கருத்தரித்தல் முதல் பிரசவம் வரை முழு செயல்முறையும் கர்ப்ப ரோபோவின் கருப்பையில் நடைபெறுகிறது. கருப்பையில் குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் குழாய்கள் மூலம் வழங்கப்படுகின்றன. உண்மையில் இந்த செயற்கை கருப்பை ஒரு புதிய முறை அல்ல என்றும் ஆய்வாய் மேற்கொள்ளும் வைத்தியர் ஜாங் குறிப்பிட்டுள்ளார். விஞ்ஞானிகள் முன்பு பயோபெக் என்ற பெயரில் உருவாக்கப்பட்ட செயற்கை கருப்பையின் உதவியுடன் ஒரு ஆட்டுக்குட்டியை பிரசவித்ததாக அவர் விளக்கினார். இந்த பயோபெக் தொழில்நுட்பத்தை மேலும் மேம்படுத்துவதன் மூலம் கர்ப்ப ரோபோக்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. கர்ப்ப ரோபோக்களின் மாதிரி அடுத்த ஆண்டு தயாராக இருக்கும் என்றும் இந்த தொழில்நுட்பம் வெற்றிகரமாக அமைந்தால் மலட்டுத்தன்மையால் பாதிக்கப்பட்ட தம்பதிகள் அல்லது உயிரியல் கர்ப்பத்தை தவிர்க்க விரும்பும் தனிநபர்களுக்கு இது உதவியாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு செய்திகள். 2020ஆம் ஆண்டு எல்லை மோதலால் ஏற்பட்ட நெருக்கடியான உறவுகளை சரி செய்யும் முயற்சியில் நேரடி விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கும் விசாக்களை எளிதாக்கவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்கவும் இந்தியாவும் சீனாவும் இணங்கியுள்ளன. சீன வெளிவிவகார அமைச்சர் வாங் யி இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடனான எல்லை பேச்சுவார்த்தைகளுக்காக புதுடில்லிக்கு மேற்கொண்ட விஜயத்தின் போது இந்த முடிவுகள் எட்டப்பட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையில் துருப்புக்கள் நிலைநிறுத்தம் நிறுத்தம், எல்லைகளை நிர்ணயித்தல் மற்றும் எல்லை முகாமைத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இருப்பினும் எந்த முன்னேற்றமும் அடையப்படவில்லை. 2026ஆம் ஆண்டில் சீனாவில் மீண்டும் சந்திக்க இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டதாக பெய்ஜிங் தெரிவித்துள்ளது. இதனிடையே இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நிலையான கணிக்கக்கூடிய ஆக்கப்பூர்வமான உறவுகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதி மற்றும் செழிப்புக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாங்கியை சந்தித்த பிறகு எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இந்த மாத இறுதியில் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளார். இதேவேளை சீன இந்திய உறவுகளின் நிலையான மற்றும் ஆரோக்கியமான வளர்ச்சி இரு நாட்டு மக்களின் அடிப்படை நலன்களில் உள்ளது என்றும் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் விரிவாக்கப்பட்ட ஒத்துழைப்பை வலியுறுத்தியதாகவும் வாங்கி அஜித் டோவலுடன் தெரிவித்ததாக சீன வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இருப்பினும் திபெத்தில் உள்ள யார்லுங் சாங்போ நதியின் மீது சீனா நிர்மாணிக்கும் பெரிய அணை குறித்து இந்தியா கவலைகளை எழுப்பியது. இந்த நதி இந்தியாவிலும் பங்களாதேஷிலும் பிரம்மபுத்ரா என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் குறித்த விடயத்தில் மிக வெளிப்படைத்தன்மை தேவை என வலியுறுத்தியுள்ளதுடன் மேலும் கீழ்நோக்கியுள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் குறித்தும் அவதானம் செலுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் விவரித்துள்ளார். எவ்வாறாயினும் திபெத்தில் உள்ள அதன் நீர்மின் திட்டங்கள் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காது எனவும் நீர் ஓட்டத்தை குறைக்காது என்றும் சீனா இதன்போது தெளிவுபடுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய நாணய மாற்று விகிதம்.